அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத்: குலூ வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவிற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள், அவர்களுடைய தோழர்களான சஹாபா பெருமக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஃமின்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அல்லாஹுடைய நேசர்கள் அத்துணைவர்கள் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய கருணையும் அருளும் என்றென்றும் குன்றாத நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சென்ற வாரத்தில் வீண் விரயம் செய்யக்கூடாது என்பதையும் தேவையில்லாமல் வீண் விரயம் செய்வதில் நாம் தான் முதலிடத்தில் இருக்கிறோம் என்ற புள்ளி விவரத்தை சொல்லுகிறார்கள் என்பதையெல்லாம் நாம் சொன்னோம். ஆடம்பரமான செலவுகள், பகட்டான வாழ்க்கைகள், மற்றவர்கள் நம்மை பார்த்து பெருமைப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி சில காரியங்களை நாம் செய்கிறோம், பல பொருட்களை விற்று கூட செய்கிறோம். இனி அந்த பொருட்களை நாம் வாங்க முடியுமா என்ற கேள்விக்குறியோடு நாம் அந்த பொருட்களை எல்லாம் சிரமப்பட்டு வாங்கியதை, கஷ்டப்பட்டு வாங்கியதை, அல்லது நம்முடைய முன்னோர்கள் வாங்கியதை எவ்வளவு தங்களுடைய வேர்வையை சிந்தி அவர்கள் இதை சேர்த்தார்கள் என்பதையெல்லாம் நாம் சிந்திக்காமல் அதை நாம் விற்றுவிட்டு கூட நம்முடைய ஆடம்பரமான நிகழ்வுகளை, நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய நிலையில் நம்முடைய சமுதாயம் பின்தங்கியிருக்கிறது. ரொம்ப மோசம். அந்த விஷயத்தில் நாம் வீண் விரயம் செய்வதிலே முதலிடம் இருக்கிறோம்.
ஆனால் இதையெல்லாம் மார்க்கம் கடுமையாக எச்சரிக்கிறது. எவ்வளவுதான் நாம் எச்சரிக்கையான செய்திகளை சொன்னாலும் கூட, மார்க்கம் சொல்வதை சொன்னாலும் கூட, கேட்டுவிட்டு நம்முடைய காதிலே ஒரு பக்கம் கேட்டு ஒரு காதிலே நாம் விட்டுவிட்டு போகக்கூடிய நிலைதான் நம்முடைய சமுதாயத்தை பொறுத்தவரை இருக்கு. ஒருவர் இறந்து விட்டால் அடக்கம் செய்யும் வரை அந்த மௌத்துடைய நினைப்பே நமக்கு இருக்கும். பாவம் நன்றாகத்தானே இருந்தார், இப்படி உள்ளவரே போய்விட்டாரே என்று நாம் வருந்துவோம், கவலைப்படுவோம், சில நேரங்களில் கண்ணீர் வடிப்போம். ஆனால் அடக்கம் செய்துவிட்டு வந்துவிட்டால் சரியா போச்சு, அத்தோடு நாம் மறந்து விடுவோம், நம்முடைய நினைவுகள் எல்லாம் மாறிவிடும். இதுதான் பலருடைய நிலைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் மாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நமக்கு அவ்வப்போது இதை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு ஜும்மா எல்லோருக்குமே தெரியும், இது ஜும்மாவுடைய நாள். எப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாள் என்று சொன்னால், இந்த ஜும்மாவுடைய நாளுக்காக வேண்டி நீங்கள் தயாராகுவதற்கு வியாழக்கிழமையே நகத்தை வெட்டி கொள்ளுங்கள், முடி சரி செய்து கொள்ளுங்கள். ஜும்மாவிற்கு தயாராகுவதற்கு வியாழக்கிழமையே நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களை என்று மார்க்கம் சொல்கிறது. இன்னைக்கு எத்தனை பேர்கள் அந்த ஜும்மா குத்துபா வரும்போது தான் நம்மை தயார்படுத்திக் கொள்கிறோம். எப்படி தொழுகைக்கு போயிடலாம். இன்னும் சொல்ல போனால் எத்தனை வீடுகளில் நாம் கேள்விப்படுகிறோம், நம்மை விட தாய்மார்கள் சிலர்கள் அந்த டிவியினுடைய தொடர் போயிருமே என்று ஜும்மா என்று கூட தெரியாமல் நல்ல தெருவில் வந்தால் சத்தமாக கேட்குது, என்ன தொடர் என்று. அந்த விளம்பரம் போடுறதா நம்ம கேட்டுக்கிட்டே வர்றோம். தெருவில் வர போகும்போது தாய்மார்களுடைய நிலைகள் மிக மோசமாக, மார்க்கத்தை பற்றி கொஞ்சம் கூட சிந்திப்பதில்லை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாவது அந்த தொடர் போனால் போயிட்டு போதேன். என்ன கபூரில் முன்கர் நக்கீர் வந்து உடனே வந்தோடனே என்ன இன்னைக்கு என்ன தொடர் பார்த்த, அந்த தொடரை கரெக்டாக சொல்லு, சொன்னாதான் உனக்கு கபூர் விசாலமாக இருக்கும். பெரியவர்கள்லாம் சொல்லுவார்கள், எங்களுடைய தந்தை போன்றவர்கள் சொல்லுவார்கள், அதாவது இப்படியெல்லாம் செய்யாதீங்கப்பா, பாவத்தை செஞ்சால் உங்களுக்கு கபூர் இடம் கொடுக்காது என்று சொல்லுவார்கள். அதை இன்னைக்கு சிந்தித்து பார்க்கிறோம். உண்மைதான். எத்துணை பேர்கள் கபூர் இடம் கொடுக்காமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கபூருள்ள கொண்டு வச்ச உடனே எங்களுடைய பெரியவர்கள்லாம் சொல்லுவார்கள், அவங்க உடனே கனவுல வரக்கூடாதுப்பா, கனவுல வந்தால் அவங்களுக்கு வேதனை நடக்குதுன்னு அர்த்தம் என்று ஹதீஸ் அல்ல அவர்கள் சொல்லுவார்கள். சொல்லுவது உண்மைதான் என்று இன்று நாம் நினைத்து பார்க்கிறோம். எத்தனை பேர்கள் எவ்வளவு கேள்விப்படுகிறோம்.
கபூரில் அடக்கம் பண்ணணும். என்னங்க எல்லா கனவுலும் வர்றாங்க, அவங்களுக்கு இப்படி இப்படிலாம் வேதனை இருக்காங்க, இப்படி வந்துட்டாங்க அப்படி வந்துட்டாங்க, சைத்தானா தெரிகிறாங்க என்றெல்லாம் கேள்விப்படுகிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்த போதிலும் நம்முடைய கபூர் நமக்கு இடம் கொடுக்க வேண்டும், நாம் சுகமாக அங்கே இருக்க வேண்டும். ஒரு மனிதன் தோல்வி அடைகிறானா வெற்றி அடைகிறானா மறுமையிலே என்பதை பார்ப்பதே அதனுடைய பரீட்சை தான் கபர். அதில் தெரிந்து வரும் அந்த கபருக்கு நாம் என்ன தயார் செய்து வைத்திருக்கிறோம். எத்தனை வீடுகளில் கேட்பதற்கு அசிங்கமாக இருக்கிறது, வெட்கமாக இருக்கிறது. இந்த வெள்ளிக்கிழமையாவது தங்களுடைய வீடுகளை சுத்தப்படுத்தி ஆடைகளை சுத்தப்படுத்தி நாம் தொழுவதற்கு நாம் வீட்டில் ஏதாவது ஒரு தஸ்பீனங்களோ ஏதாவது தொழுது நம்முடைய துஆவை கேட்க வேண்டியதான எவ்வளவு நம்முடைய கஷ்டங்கள் இருக்கிறது, எவ்வளவு சிரமங்கள் இருக்கிறது. யாரெல்லாம் எங்களுக்கு வெளியிலே சென்றால் மீண்டும் நாங்கள் வீடு திரும்ப வேண்டும், எந்த ஆபத்துகளும் வரக்கூடாது என்று துஆ செய்ய வேண்டும் அல்லவா? எத்தனை ஆபத்துகள் இன்னைக்கு. அன்னைக்கெல்லாம் இவ்வளவு இல்லை. இன்னைக்கு போய் வீடு திரும்பி வருவோமா என்பது சந்தேகம். யாரும் ஊர்ஜிதமாக சொல்ல முடியாது. அத்தகைய ஒரு நிலைமையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண ஒரு சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் நாம் வீண் விரயமாக சென்று கொண்டிருக்கிறோம். ஒரு சின்ன பொருள் வாங்குறதுக்கு இன்றைக்கு கும்போணத்தம் திருச்சியெல்லாம் போறாங்க நம்முடைய மக்கள். அல்லாஹ் இது போன்று வீண் விரயங்களை எச்சரிக்கை செய்கிறான். நாம் நமக்கு என்ன தயார் செய்து கொள்ள வேண்டும்? கபூரில் கொண்டு வச்சா போய் அடக்கம் பண்ணிட்டு வருவாங்க. முடிஞ்சா மூணு ஏழு இப்படியெல்லாம் ஃபாத்தியா ஓதி நாற்பது வரையும் ஓதுவாங்க. அதுக்கு பிறகு மறந்துடுவாங்க. நாம் நம்மை சரியாக ஆக்கிக் கொள்வதற்கு என்ன செய்யணும்? நாம தான் நம்ம பார்த்து பார்த்துக்கிறோம். இன்னைக்கு உலகத்திலையும் அது மாதிரி ஆகி போச்சு. யாருக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, யாரோ எப்படியோ போய்விட்டு போகிறார்கள். இப்ப நம்ம தான் நம்மளுடைய உடலை பார்த்து கொள்ள வேண்டும். நாம் நன்மைகளை அதிகமாக செய்து என்ன கபருக்கு நாம் சேகரித்து வைத்திருக்கிறோம். நேரத்தை செலவிடுங்கள் நன்மைக்காக வேண்டி. சாதாரணமாக நாம் உடலுக்கு ஆரோக்கியம் இருந்தால்தான் நன்மைகளை செய்ய முடியும். படுத்துக்கிட்டோம்னா நன்மையை செய்ய முடியாது. அப்ப அந்த அதில் உடலுக்கு தேவையானதை நாம் சாப்பிட வேண்டும், அது வீண் விரயம் இல்லை. தேவையில்லாத வீணானதை சாப்பிட்டு நம்முடைய உடலை கெடுத்துக் கொள்ளக்கூடாது. சத்தானவைகள் எவ்வளவு இருக்கும். சென்ற வாரம் சொன்னேன், உடலை பாதுகாப்ப கிடைத்ததையெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதில் இந்த கீரை வகைகள் என்பதெல்லாம் மிக மிக முக்கியமானது. குறிப்பாக சொல்கிறார்கள் இன்னைக்கு, இந்த பச்சை காய்கறிகள் என்பதை நீங்கள் அதிகமாக சேர்த்துக் கொள்ளுங்கள், அதில் சத்துக்கள் அதிகம் பச்சை காய்கறிகள். இதில் நம்ம சமீபத்தில் நம்ம ஒரு செய்தியில் படித்தோம், துத்தநாக சத்துக்கள் எல்லாம் இந்த பச்சை காய்கறிகளிலே இருக்கு என்று சொல்கிறார். இது ரொம்ப அவசியமான தேவை உடலுக்கு. இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி என்பது நீங்கள் அதிகமாக பச்சை காய்கறிகளை சாப்பிடுவதன் மூலமாக இருக்கிறது. அப்போ ஆரோக்கியம் நமக்கு தேவை. அந்த பச்சை காய்கறியிலே உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறது. அதனால இறைச்சிகள்லாம் சைவ உணவு அசைவ உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது என்பதல்ல, அப்பப்போ சாப்பிட்டுக்கிறணும். ஆனால் சாப்பிட வேண்டும். அதே நேரத்தில் அதுதான் இருக்க வேண்டும், அது இல்லாட்டி சாப்பிட மாட்டேன் என்ற நிலைக்கு நாம் கொண்டு வந்து வரக்கூடாது. சைவம் அசைவம் இரண்டு இருக்கணும். ஏன்னா இதுவும் தேவைதான் உடலுக்கு. உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு செல்லும் போது இங்கே தங்கியிருந்தாங்க. அவர்களுக்கு சகோதரி முறை வேணும். அந்த அம்மையார் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை போகிறாங்க வீட்டுக்கு. போன உடனேயே உன்ன உணவெல்லாம் கொண்டு வர சொல்லிட்டாங்க. வாங்க, முடியாதவங்க, வயசு முடியாதவங்க, எல்லாம் வேலை பார்க்குறவங்கலாம் வாங்க, கொண்டு வாங்க கொண்டு வாங்க சாப்பாடுலாம் கொண்டு வாங்க. இதை பார்த்த உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படி பார்த்தாங்க. பார்த்துட்டு என்ன பரக்கத்தை காணாமே அப்படின்னாங்க. இன்னும் பரக்கத்து வரலையா? இவங்க பார்த்தாங்க, என்னடா பரக்கத்து வரலையா? உடனே அவங்க புரிஞ்சுக்கிட்டு, பரக்கத்து அதுவும் இருக்கு, அதுவும் இல்லாமல் இல்லை, அந்த பரக்கத்தை இருக்குன்னாங்க, கொண்டு வாங்க. அதாவது இறைச்சி அப்படி சொன்னாங்க. இன்னைக்கு எத்தனையோ வீட்டில் பார்க்குறோம், நாங்கள் குடிக்க மட்டும் கொடுத்துறீங்க, கடியை காணாமல். இப்போ குடி இருந்தால் கடி வேணுமே, கடி இருந்தால் குடிக்க வேணுமே. அதாவது இது போன்று கினாயா என்று சொல்வார்கள். இந்த இது போன்ற வார்த்தைகளை சொல்லி கேட்பார்கள். இது உரிமையோடு கேட்கக்கூடிய இடத்துல தான், எல்லா இடத்துலையும் நம்ம கேட்க முடியாது. இப்போ உரிமையோடு அலி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பரக்கத்து இல்லையா அப்படின்னாங்க. உடனே இந்த இருக்கு வந்துருச்சு, அதுவும் வரும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த அசைவ உணவு உணவு என்பதும் அதுவும் தேவை. அதை விட அதிகமாக பச்சை காய்கறிகள் என்பதை தேவை. இன்னைக்கு அதுலேயும் எவ்வளவு ரசாயனம் கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க பச்சை காய்கறிகள். அதனால என்ன சொல்றாங்க, நீங்க வெந்நீரை வச்சு கத்தரிக்காயோ தக்காளி எதா இருந்தாலும் வெந்நீரை வச்சு அப்படி அதில் கொஞ்சம் போடுங்க, இறக்கி வெந்நீரை இறக்கி அதில் கொஞ்ச நேரம் போட்டு வைங்க, அந்த ரசாயனமெல்லாம் போயிடும். போடுறான், சொல்லியும் கொடுக்குறான், இப்படி இப்படி செய்யுங்க, அதில் ரசாயனம். இப்போ அசைவ உணவு என்பதை எப்படி மதுவுக்கு ஒரு மனிதன் அடிமையாகி விடுகிறானோ அதே போன்ற நிலைக்கு அசைவ உணவு இருந்தால்தான் என்ற நிலை வந்துவிடக்கூடாது.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசைவ உணவு சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் இது போன்ற பச்சை காய்கறிகள் என்பதையும் அதிகம் சாப்பிடுவாங்க. சஹாபாக்களுடைய நிலையும் அப்படித்தான் இருந்துச்சு. அதே போன்று எத்தனையோ நான் சென்ற வாரம் சொன்னதை போன்று பாக்கெட்டிலே அடைத்து வைக்கக்கூடிய யூதர்களுடைய சூழ்ச்சி இது. நம்ம மக்கள் நிறைய பேர் புரிஞ்சுக்கிறல. பிள்ளைகளுக்கு உடனே அழுதா உடனே வாங்கி கொடுக்குறோம். யூதர்களுடைய சூழ்ச்சி, அதிலே பன்றியினுடைய கொழுப்பை இணைத்து சேர்த்து அந்த பாக்கெட்டில் அடைத்து தின்பண்டங்களை விற்கிறார். இன்னைக்கு எத்தனையோ குழந்தைகள் இதன் மூலமாக புற்றுநோய். நான் சமீபத்தில் சொன்ன ஞாபகம் இருக்கு, அங்கங்கேயும் போய் எங்கேயோ போய் பார்த்தாங்க, அவருக்கு புற்றுநோய் கேன்சர்னு சொல்லிட்டாங்க. இது உண்மையா இல்லையா? சென்னைக்கு போனாங்க, ஒரு பிரபல்யமான ஹாஸ்பிட்டல். அதுல பெரிய வயசான ஒரு டாக்டர், நல்ல சர்வீஸ். நீ சாப்பிட்றதா என்னென்னப்ப சாப்பிட்றேன்னு கேட்டாங்க லிஸ்ட். வெளியில போனா என்ன சாப்பிடுவாங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கேட்டு அவரு, நான் ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு பத்து டீயாவது குடிப்பேன். சரி, எதில் குடிப்பார்? பிளாஸ்டிக் அந்த டப்பா இருக்குல்ல, அதை குடிப்பேன். உனக்கு புற்றுநோய் வந்தது அதன் காரணமாகத்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நீ சூடானதை அதில் ஊற்ற போகும்போது அதில் உள்ள கெமிக்கல் புற்றுநோயை வரவழைக்கக்கூடிய கெமிக்கல். இன்னைக்கு எந்த எந்த அளவிற்கு மனிதனை கொஞ்சம் கொஞ்சமாக சாகடிக்க வேண்டுமோ அந்த அளவிற்கெல்லாம் மனிதனை உணவின் மூலமாக சாகடித்துக் கொண்டிருக்கிறார். அதே போன்று நாம் எவ்வளவோ வீணான முறையிலே செலவு செய்கிறோம், தேவையில்லாத செலவுகள். எத்தனை பேர்கள் உணவுக்காக வேண்டி சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார். சில நகரங்களில் போய் பார்த்தால் அந்த கல்யாண மண்டபத்தை விட்டு வெளியில் வந்தோடனே பல பேர்கள் அப்படி நிற்பாங்க உணவுக்காக வேண்டி. இன்னைக்கு எவ்வளவு உணவுகளை நாம் வீணான உணவுகளை, கொஞ்சம் மீத உள்ள உணவுகளை குப்பையிலே கொட்டுகிறோம், குப்பையிலே கொட்டுகிறோம். அந்த உணவுகளை சேகரித்து அந்த ஏழைகளுக்கு, வெளியிலே நிற்கக்கூடியவர்களுக்கு கொடுத்தால் எவ்வளவு நன்மை. அல்லாஹ் தந்த உணவு, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய உணவு என்ற நினைப்போடு நாம் சாப்பிட்டோம் என்று சொன்னால் அதிலே பரக்கத்து இருக்கிறது என்று இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார். அல்லாஹ் கொடுத்துருக்கேன் எனக்கு உணவு, நான் சாப்பிட்றேன், அடுத்த நேரம் எப்படியோ தெரியலை, எந்த உணவை தரப்போறானோ தெரியலை, அல்லது பட்டினியாக இருக்க போகிறோமோ என்னமோ தெரியலை, அல்லாஹ் எப்படி ரிசுக்கு கொடுப்பான், அவன் இப்போ கொடுத்தது இதுதான் என்ற நினைப்போடு ஒரு மனிதன் சாப்பிட்டால் அந்த உணவிலே பரக்கத்து இருக்கிறது.
அல்லாஹ் பரக்கத்தை தருகிறான். வீணான முறையிலே நாம் எவ்வளவு உணவுகளை கூட செலவு செய்கிறோம், வீண் விரயம் செய்கிறோம். அதாவது இரண்டாயிரம் ஆயிரத்திற்கு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழகமே திருவள்ளுவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது, போற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பாக வாழ்ந்த திருவள்ளுவர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்வுகளை எழுதுகிறார். திருவள்ளுவரை பற்றி என்ன எழுதுறாங்க? அவர் சாப்பிட போகும்போது தன்னுடைய மனைவி வாசி, எனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி, இன்னொரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியும் ஒரு ஊசியும் கொண்டு வரணும்பா, வந்து வச்சிருவாங்க. எல்லாம் முடிஞ்சோடனே சாப்பிட்டு முடிஞ்சோடனே எடுத்துட்டு போயிடுவாங்க. இதுவரை இப்படியே நடந்து கொண்டு இருந்தது. அந்த வாசுகிக்கு கடைசி காலம், உடல் நிலை சரியில்லை, ரொம்ப மோசமாக இருக்கு. இப்போ திருவள்ளுவர் பார்த்துட்டு சூழ்நிலை சரியில்லை பாவம், உடனே தன்னுடைய மனைவி வாசிகிட்ட சொல்கிறாப்புல, நான் சாப்பிடும் போதெல்லாம் எனக்கு குடிப்பதற்கு தண்ணீரும் ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு குவளையில் தண்ணியும் ஊசியும் கொண்டு வந்து வைக்கணும்னு சொன்னனே, அதை மாதிரி வச்சுக்கிட்டே இருந்தியே, ஒரு நாளாவது இது ஏன் இந்த ஊசியும் தனியாக தண்ணியும் வைக்க சொன்னீங்கன்னு கேட்டீங்களா? என்னைக்காவது கேட்டிருக்கியா? தன்னுடைய மனைவி வாசி சொல்றாங்க, நான் கேட்கல, நீங்க என்ன சொன்னீங்களோ அதை செய்யறதே என்னுடைய கடமை. ஒரு மனைவியுடைய கடமை இன்னைக்கு உள்ள சூழ்நிலை சொல்லலை, அன்னைக்கு திருவள்ளுவர் சொன்னதை சொல்றேன். அதாவது திருவள்ளுவருடைய வாசிகி மனைவி சொல்றாங்க, நீங்க என்ன சொன்னீங்களோ அதை செய்யறதே என்னுடைய கடமை, நான் பெரிதாக நினைக்கிறேன், அதனால் நான் ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது, எதை சொன்னீங்களோ அதை செய்யணும். ஏன் வைக்க சொன்னேன் தெரியுமா? நான் சாப்பிடும் பொழுது ஒரு பருக்க கூட உணவு கீழே விழுந்து விடக்கூடாது, விழுந்தால் அதை அந்த ஊசியில குத்தி தண்ணியில நனைச்சு அதை கழுவி நான் சாப்பிடுவேன். அதுக்காக உன்னை வைக்க சொன்னேன். ஆனால் நான் வைக்க சொன்னேன், இதுவரை ஒன்று கூட கீழே விழவில்லை. இதுவரை நான் சாப்பிட்டதில் ஒன்று கூட கீழே விழவில்லை. காரணம் என்ன தெரியுமா? இறைவன் கொடுத்த உணவல்லவா இது. இப்போது இந்த உணவை கொடுத்திருக்கிறான், அடுத்து நம்முடைய உணவு எதுவாக இருக்குமோ இல்லாமல் இருக்குமோ, கேவலமான உணவை கூட நாம் சாப்பிடக்கூடிய நிலை வந்து விடுமே, அதனால் இந்த உணவு கீழே விழக்கூடாது என்று நான் நினைத்து சாப்பிடுவேன். இதுவரை ஒன்று கூட விழவில்லை.
திருவள்ளுவர் சொன்னார் தன்னுடைய மனைவி இடத்தில். இப்ப வீண் விரயம் என்பது உணவிலும் உண்டு, பணம் காசுகளில் மட்டுமல்ல. வீண் விரயம் இல்லாமல் நடக்கப்படும் காரியங்களில் பரக்கத்து இருக்கிறது. அது உணவாக இருந்தாலும் சரி. அந்த வகையில் நாம் வீண் விரயம் செய்யக்கூடாது. பொருளாக இருந்தாலும் உணவாக இருந்தாலும் நேரங்களையும் நாம் வீணான முறையிலே கழிக்கக்கூடாது. அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நேரம், இந்த நேரம் நாம் ஜும்மா தொழுக வந்திருக்கிறோம். அசருக்கு எப்படி இருப்போம், எப்படி சூழ்நிலை, யாராவது சொல்ல முடியுமா? யாருக்காவது தெரியுமா எப்படி இருப்போம்? சும்மா தொழுது விட்டுத்தான் செல்கிறார் வண்டியிலே வேகமாக நகரத்திலே போகும்போதே ஆச்சரியம், என்னப்பா பாவம் இப்பத்தானே ஜும்மா தொழுதுட்டு வந்தார், நான் பார்த்து பேசலனே, அவரால் அசருக்கு தொழ முடியவில்லை. இப்போ அதற்குள்ளாக நாம் என்ன நல்லதை செய்து கொள்ள வேண்டும், நம்மால் முடிந்தது என்ன? தெருவில் வரும்போது கூட அல்லாஹ் பரக்கத்து செய்யணும், அதை பெருமைக்காக சொல்லலை, அல்லாஹ் அந்த வாக்கியத்தை எனக்கும் கொடுத்துருக்குறான். இதை மாதிரி எத்தனை பேர் செய்கிறாங்க, எத்தனையோ பேர் செய்கிறாங்க. அது அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியம். வீட்டிலிருந்து வரும்போது வீணான பேச்சு கிடையாது, ஏதாவது ஓதிட்டு வரணும், தஸ்பீஹ் ஓதணும், ஒரு நாளைக்கு இவ்வளவு நம்ம ஓதணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் எனக்கு உண்டு. இந்தந்த தஸ்பீகை சரி ஒரு நேரத்துக்கு வர முடியலையா, எங்காவது போயிட்டோமா, அங்கே போனால் நம்ம செய்ய முடியாது, உடனே அதை முன்கூட்டியே செஞ்சிடறது, இல்லாட்டி வந்துட்டு அதை செஞ்சு என்ற ஒரு நிலை. ஏனென்றால் நம்முடைய கபூருக்கு நாம் தான் செய்து கொள்ள வேண்டும். யாரும் வந்து உன்னை திணிக்க முடியாது. சொல்லலாம், அவர் சென்றவுடன் அவருக்கு அதை செய்வேன், இதை செய்வேன், அவ்வளவு செய்வேன், தர்மம் செய்வேன், எல்லாம் செய்யலாம். அவர் எந்த எண்ணத்தோடு செய்கிறார்? நல்ல எண்ணத்தோடு செய்தால் தானே நமக்கு வரும் அந்த நன்மை. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் நமக்கு அல்லாஹ்விடத்திலே அவசியம், அதற்குரிய நன்மைகள் உண்டு, பிரயோஜனம் உண்டு. இப்போ நம்முடைய கபூரில் போய் கபூரை தோண்டி பார்த்தா நம்ம எவ்வளவு கேள்விப்படுறோம். கபூரில் போய் அடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய பாம்பு அடைஞ்சுங்க. நான் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், பெரிய பாம்பு. நாங்களும் என்னமோ கம்பு எடுத்ததுங்கிற போய் பார்த்தா காணோம். கபூரில் மையத்தை வச்சோன்னு திருப்பி வருது. பாவம், என்ன பாவம் செய்தாரோ யாருக்கு தெரியும் என்ன வேதனை நடக்கப் போகிறது என்று. இப்ப நாம் அங்கேயும் சுகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும். முடிந்த அளவிற்கு வீட்டில் நீங்கள் ஜும்மாவில் இந்த டிவியை கொஞ்சம் இல்லாமல் ஆக்குங்க, பார்க்காதீங்க. இன்னைக்காவது நல்லது செய்யும் சொல்லுவோம், நன்மையை சொல்லுவோம், அதற்கு நமக்கு நன்மை உண்டு. செய்யறாங்க, செய்யலை, செய்யலைன்னா அவங்களுக்கு பாவம். நாம் சொல்லுவோம், சொல்லுவது நம்முடைய கடமை.
அதனால் அல்லாஹ்விடத்திலே நாம் நல்லவர்களாகவும் நன்மை அதிகம் உள்ளவர்களாகவும் போய் சேர வேண்டும். அல்லாஹு தாலா அதிகம் அதிகமாக நன்மைகளை செய்யக்கூடிய ஈமானை தந்து நம்முடைய கபூரை அல்லாஹ் ஒளி வீசும் தென்றல் காற்று அடிக்கக்கூடிய பிரகாசமான கபராக நம்ம அனைவர்களுடைய கபரையும் நம்முடைய தாய்மார்களுடைய கபரையும் நம்முடைய பிச்சலங்களுடைய கபர்களையும் அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.